இந்த வாட்டி வந்து நம்ம அந்த ரேம்ப் செட்டப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபஸ்ட் டைமாக லோட் பண்ண போகிறோம். இந்த வாட்டி வந்து குமுளி, கன்னியாகுமரி அங்கெல்லாம் போகிற ஆடுங்க, ஆடுங்களோட தரம் வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கடை சரக்குன்னு சொல்கிற அந்த ஆடுங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன ஆடுங்கள்லாம் மேலே போட வேண்டிய சின்ன ஆடுங்கள்லாம் ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டோம்னா லோடிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. கோட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் ப்ராப்பராக லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டு மேலே ஏற்ற வேண்டிய ஆடுங்களை பூராத்தையுமே ஃபஸ்ட்டு இங்கே கொண்டாந்து பண்ணி அடைக்க வேண்டிய அந்த பாடி ஆடுங்க வந்து முப்பது கிலோ உயிரடைக்கு மேலே இருக்க ஆடுங்கள்லாம் வந்து இப்போ கொண்டு வர்றாங்க. இதுங்களை தூக்கி ஏற்றி அடைக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதில் தான் அதிகமாக டேமேஜும் ஆகும். அதோட லங்ஸு, லிவர் எல்லாமே டேமேஜ் ஆகி போயிடும். இதில் வந்து இந்த ரேம்ப் பண்ணது மூலமாக வந்து இதோட லோடிங் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.